ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி அம்மாட்ட இன்றைக்கி என்ன செய்வோம்னு கேட்போம் வாங்க. அம்மா, இன்றைக்கி என்ன சமையல்?
இன்றைக்கி நீங்கள் கேட்டீங்க தானே சீஸ் பால்ஸ், அது ட்ரை பண்ணுவோமா?
ம் ஓகே
ம் சரி வாங்க, நாங்கள் ரெடி பண்ணுவோம்.
ஓகே. இன்றைக்கி என்னென்ன தேவை இதுக்கு?
இதுக்கம்மா அம்மா எல்லா சாமானும் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஓகேயா?
ஓகே.
வாங்க, என்னென்னு சொன்னால் இதுக்கு மெயினாக உருளைக்கிழங்கு வேணும், மற்றது சிக்கன் இல்லாட்டி மட்டன் அது வேணும்.
ஆ ஓ ம்
ரைட்?
ஓகே.
அம்மா இப்போ ஒரு கால் கிலோ அளவில் உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கிறேன்.
ஆ
அதை இப்போ நான் இப்போ மசிக்கிறேன்.
சரி.
சரியா?
ம்
இப்போ அதை நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கு உப்பு போட்டு தான் நம்ம அவிச்சு வச்சுருக்கிறேன்.
ஓகே.
சரியா? டேஸ்ட் பண்ணி பாருங்கள் வேணுமென்னு சொன்னால்.
ம் இல்லை வேணாம்.
ஓகே, இப்போ உருளைக்கிழங்கு மசிச்சிட்டேன். சரியா? இப்போ நான் இதில் இறைச்சியையும் அவிச்சு வச்சுக்கிறேன். இறைச்சி வந்து ஒரு நூறு கிராம் அளவில் இருக்கும்.
ம்
அதை நான் அவிச்சு நான் அதை அவிச்சிட்டு அரைச்சி வச்சு நான் அதையும் போட்டுட்டேன். வெங்காயம் போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டேன், நான் உள்ளி போட்டிருக்கேன். உள்ளி ஒரு ரெண்டு இது. இதில் நான் இதில் சேர்த்தது வந்து வெங்காயத்தாள். வெங்காயத்தாள் தெரியும் தானே?
ஓ தெரியும்.
ம் வெங்காயத்தாள் சேர்த்துட்டேன். அதுக்கு டேஸ்ட்டுக்கு உப்புத்தூள் போட்டேன் நான், மஞ்சள் தூள், மற்றது கட்டர் தூள். சரியா? இது வந்து மிளகுத்தூள், இது தனி மிளகாத்தூள். சரியா?
ஆ சரி.
எல்லாம் போட்டுட்டேன். இது வந்து பட்டர் போடுறேன்.
ஓகே.
சரி, பட்டர் ஒரு டே ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு போட்டிங்கன்னா காணும். இது வந்து சோளம் மாமா. சரியா? கார்ன்ஃப்ளவர்னு சொல்லுவோம், சோளம்மா.
ஓ கார்ன்ஃப்ளவர்.
ஒரு முட்டை போட்டுக்கொள்கிறேன். ஓகேயா?
ஓகே.
இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்க. இதை நான் மிக்ஸ் பண்ணக்குள்ளே அப்படியே அந்த திரண்டு வரும் பாருங்க. அப்படியே ஸ்பூன்லேயே நான் நம்ம அப்படியே பிரட்டி எடுப்பேன்.
ஓ திரண்டு வருது.
ஆ ரைட், அந்த பதம் வந்து சரியாக இருக்கும். சரியா?
ஆ சரி சரி.
ஏன்னு சொன்னால் கையில் கையில் தானே வச்சு போல்ஸ் உருட்ட போகிறோம்.
ஓ
அந்த உருட்டை போக்குள்ள அது சரியான பதத்தில் இருக்கும். இந்த பாருங்க, ம் ஸ்பூன்லேயே ஓகேயா வரும்.
ஆ திரள். ஓ
அதுக்கு தான் அந்த இந்த இந்த பதம் வாரத்துக்காக தான் நாங்கள் சோளமாக சேர்த்துக்கொள்ளணும் நாங்கள். சரியா?
ஓகே.
இப்போ பாருங்க, இதில் நான் ஒரு முட்டை ஒன்று போடுறேன். முட்டையோட சோளமாக சேர்க்க போகிறேன்.
ஏன் இது?
இது வந்து அந்த தோய்ப்பான்னு சொல்கிறது. சரியா?
ஆ
இதில் உப்புத்தூளும் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு, சரி, இப்போ நாங்கள் அந்த உருட்டுற பால்ஸ் இருக்குது தானே, அந்த பால்ஸை இந்த தோய்ப்பானில் துவைச்சி ரஸ்க் தூளில் புரட்டி எடுக்க போகிறோம்.
ம் ஓ ஆ சரி சரி.
சரியா? பிரட்டி எடுத்துகிட்டு தான் நாங்கள் பொரிக்கணும். ரைட்? இதை நான் இப்போ கொஞ்சம் தண்ணியும் சேர்த்தனா என்னத்துக்குன்னு சொன்னால் அந்த வடிவ தோய்ப்பான போட்டு எடுக்கிறதுக்கு. இது கொஞ்சம் திக்காக இருக்குன்னு தானே முட்டையும் சோளமாகும்.
ஓகே. ம்.
இப்போ அதுக்கு தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ரைட்?
ரைட்.
இப்போ பாருங்கள், இந்த நாங்கள் அப்போ இதை செஞ்சு வச்சோம் அந்த மிக்ஸ் எடுத்து உருட்டி கொள்ளுவோம்.
ஓ.
சரியா?
ஆ.
ஒரு அளவான பதத்தில், ஒரு அளவான சைஸில் வந்து நாங்கள் இதை உருட்டிட்டு அதில் ஒரு ஹோல் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த வெட்டி வச்சுக்கிற சீஸ் இருக்குது தானே, சீஸை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன்.
ம். ஓ.
சரியா?
ம்.
அந்த சீஸை என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே வச்சு அப்படியே அந்த பால்ஸை உருட்டி கொள்கிறோம்.
ம்.
நாங்கள் மோதகத்துக்கு அந்த உள்ளுக்குள்ளே உள்ளிட்டு வச்சு உருட்டுவோம் தானே, அது மாதிரி இதில் சீஸ் வச்சு உருட்டி இந்த அம்மா உருட்டி எடுத்துட்டேன்ல.
ஓ. ஓ.
இதை என்ன செய்யறேன்னா அந்த முட்டையும் சோளமாவும் கரைச்சி வச்சு அந்த தோய்ப்பானில் போட்டு ஒரு க எடுத்துட்டு ரஸ்க் தூளில் பிரட்டி எடுக்க போகிறோம்.
ஓ. சரி.
ஓகேயா?
ம்.
பிரட்டி எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டு ஒன்று நீங்கள் அதை ஃப்ரீசர்லேயும் வைக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லாட்டி டென் மினிட்ஸுக்கு ஃப்ரீசரில் வச்சுட்டு திருப்பி பொரிக்கலாம். இல்லாட்டி டிரெக்டாகவே நீங்கள் எண்ணெய் சட்டியில் போட்டு பொரிக்கலாம்.
பொரிக்கலாம்.
சரியா?
ஓகே.
இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா எல்லாம் உருட்டி எடுத்துட்டோம் தான் ரஸ்க் தூளில் பிரட்டி.
ஓ.
நீங்கள் எல்லாம் விளையாடி முடிஞ்சுதானே?
ம்.
ம் சரி வாங்க, இப்போ நாங்கள் எண்ணெய் சட்டியில் வச்சு பொரிப்போம்.
பொரிப்போம். இந்தாங்க என்ன.
ஓகே, எண்ணெயை விடுங்க.
சரி, இந்தாங்க.
ம்
காணுமாம்மா இது?
ஓ காணும் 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 வேணாம்.
ம், காணும்.
எண்ணெய் ஹீட் ஆகிட்டு நாங்கள் பொரிப்போமா?
ஆ.
கிழக்க போட வேணாம், கிழக்க போட்டால் உடைஞ்சிரும். ஒரு நாலு பால்ஸுக்கு போடுவோம் என்ன.
ஓகே.
ம் இப்போ இந்த மேலே எண்ணெய் கொதிக்குது தானே எண்ணெய்.
ஓ.
மற்றது இதில் முக்கியமானது என்னென்னு சொன்னால் எண்ணெய் அடுப்பை வந்து கூட்டி வைக்கக்கூடாது, குறைச்சி வைக்கணும்.
குறைச்சி வைக்கணுமா?
ஏன்னு சொன்னால் பால்ஸ் வந்து என்ன செய்யும், டக்குன்னு கருகிடும். இதில் போட்டிருக்கிற சாமானெல்லாம் சாஃப்டான சாமான்கள். சரியா?
ஆ.
ஓகே, அதால் நாங்கள் என்ன செய்யணும்னா எண்ணெயை அடுப்பை குறைச்சி வச்சுட்டு எண்ணெய் ஹீட் ஆகினோன்னே ஒரு அளவாக போட்டு போட்டு இந்த மேலே எண்ணெயை எடுத்து இப்படி நாங்கள் ஊற்றி ஊற்றி விடணும். ஊற்றி விட்டால் மேலேயும் கீழையும் ஈவனாக பொரிஞ்சிடும்.
ஆ, சரி.
இப்போ நான் நினைக்கிறேன் இது பொரிஞ்சிட்டு கோல்டன் ப்ரௌனுக்கு வந்தால் காணும், இல்லாட்டி ஓவராக குக் ஆகிட்டுன்னு சொன்னால் கருகிடும்.
ஓ.
சரியா? இப்போ இதை பொரிஞ்சிட்டு பாருங்க.
எனக்கு இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு மம்மி.
இது வந்து ஹீட்டாக இருக்கும். ஏன்னு சொன்னால் வாயில் சுற்றும், பக் பார்த்து பக்குவமாக சாப்பிடணும். உள்ளுக்கு சீஸ் இருக்குது,
இந்த சீஸ் அப்படியே உருகி ஊத்துமா மம்மி?
அது உருகி ஊற்றுற அளவுக்கு இருக்காது. அது சாப்பிடக்குள்ளே என்னென்னு சொல்கிற, வெளியில் வந்து அந்த க்ரன்ச்சியாகவும் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் சொல்லுங்கள். ஓகே,
ஓகே.
ஓகேயா? இப்போ சாப்பிட்டு பாருங்கள் பாப்போம். இந்த பார்த்தீங்களா, இதை எப்படி வந்து நாங்கள் அப்படி எடுக்கக்குள்ளே என்னம்மா இருக்க வேண்டியது பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்கும்.
ம் ஆனால் இந்த சீஸ் உருகி ஊற்றல.
இந்த சீஸ் உருகி ஊற்றலையா? உருகி ஊற்றாதம்மா, அப்படி இந்த இழுபடுற தன்மை தெரியும் தானே உங்களுக்கு.
ம்
ஆ, இந்த சாப்பிட்டு பாருங்க.
அம்மா நல்லா இருக்கு. ஆ சுடுது சுடுது சுடுது. Bye friends.